வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் வந்து எந்த தொகுதியில் நிற்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது?
இந்த அறிவிப்பு வரட்டும். அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் முறையாக அது தெரிவிக்கப்படும். 40ம் 40ம் புரட்சி தலைவி புரட்சி தலைவரோட ஆசீர்வாதத்துடன் தொண்டர்களோட ஆதரவுடன் 40 40ம் எங்களுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள். இன்றைய தினம் தேனி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் பெரியகுளம் ஒன்றியம் ஒரு பகுதியான முருகமலை பகுதியில் இருக்கின்ற சிலம்பு ஓடை என்ற இந்த பகுதியில் வந்து நீண்ட நாள் காலமாக மக்கள், முக்கியமாக விவசாய பெருங்குடி மக்கள் எங்களுக்கு அந்த தடுப்பு சுவர் வேணும் என்று கேட்டாங்க. ஏன்னா வெள்ள நேரத்தில் மழை தண்ணி நிறையா வந்துச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப பாதிக்கப்படுகின்ற தடுப்பு சுவர் கேட்டார்கள். அதற்காக இன்றைக்கு ரூபாய் 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இவ்வளோ மீட்டர் 50 மீட்டர் உண்டான அந்த தடுப்புச் சுவர் தேனி பாராளுமன்ற தொகுதியினுடைய நிதியிலிருந்து வழங்கப்பட்டு அந்த வேலை விரைவாக செய்து முடிக்கப்பட்டு இன்று என்னால் திறந்து வைக்கப்பட்டது மக்களுடைய பயன்பாட்டுக்கு.
சார், இப்போ கடந்த முறை வந்து நீங்கள் வந்து ஒரே ஒரு ஆளாக அதிமுக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் பங்கேற்றீங்க. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் வந்து எந்த தொகுதியில் நிற்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது? இல்லை அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தல் தற்போதைய எடப்பாடி தலைமையிலான அதிமுக எத்தனை பேர் வந்து வெற்றி பெற்று உள்ளே போவாங்கன்னு ஒரு உங்களுக்கு?
தொகுதியை பொறுத்த வரைக்கும் இன்னும் தேர்தல் வந்து அறிவிப்பு வரட்டும். அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் முறையாக அது தெரிவிக்கப்படும். வெற்றியை பொறுத்த வரைக்கும் அதே தான் நம்பிக்கையில் என்னை பொறுத்த வரைக்கும் 40ம் 40ம் புரட்சி தலைவி புரட்சி தலைவரோட ஆசீர்வாதத்துடன் தொண்டர்களோட ஆதரவுடன் 40 40ம் எங்களுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள். நன்றி.